சிவகுமார், அடுத்து நீங்களும் jaw fracture fixed with plates. ஆமாம், தவடை fixed with plates in October twenty twenty three. Doctor says removal unnecessary. Would removal now be risky? Would it worsen even more? அம்மா, டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்றதை பாருங்க முதல்ல. இது உங்க அவருக்கு சொன்ன பார்த்தீங்களா, அதே அமைப்பு தான் இதுக்கும். செவ்வாயும் புதனும் சேரக்கூடாது, குருவும் சுக்கிரனும் பார்த்துக்க கூடாது, சேரக்கூடாது. அவருக்கு சொன்ன அதே தான், செவ்வாயும் புதனும் சேரக்கூடாது, ஒன்றா சேரக்கூடாது, குருவும் சுக்கிரனும் பார்த்துக்க கூடாது. மற்றும் சில சமயத்தில் சனியும் புதனும் சேரக்கூடாது. சில சமயத்தில் சில லக்னங்களுக்கு சனியும் புதனும் சேரக்கூடாது. நிறைய இருக்குப்பா. இருங்க. Zero nine zero five two thousand one ten fifteen P M. என்ன சொல்லுவோம்? ஆமாம், சுக்கிரன் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத சுக்கிரனும். இது தவிர வேறு ஏதாவது நமக்கு இருக்கா? எனக்கு இந்த காதில் ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம்னு கேட்டாலே எனக்கு அலர்ஜியாக இருக்குது வர வர. ஏன் அலர்ஜியாக இருக்குது? ரொம்ப சிம்பிள். ஆதிபத்தியம் என்ன பண்ணும்? ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு சதவீத மக்களுக்கு இல்லை நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்களுக்கு ஆதிபத்திய விசேஷம் இல்லாத தசை புக்திகள் தான் நடக்கும் நடக்கும். எல்லாருக்கும் யோக தசை நடந்துச்சுன்னா தெய்வத்துக்கு வேலை இல்லை, எல்லாரும் சந்தோஷமா இருப்பான், தெய்வத்துக்கு வேலையே இல்லை. ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து பதினஞ்சு பிஎம் ஸ்ரீரங்கம். ம் இங்கே அடிப்பாரு உங்களை. எட்டு எட்டு. இந்த இடத்துல சூரியனும் சனியும் தான் அடிப்பாங்க உங்களை. சில சமயத்தில் இந்த இடத்துல சூரியன் சூரியன் சனி புதன் இவங்க மூணு பேரும் தான் அடிப்பாங்க. இதோ சனியும் புதனும் சேர்ந்துருக்கு பாருங்க. ரெண்டாயிரம் நீங்களே கொடுத்துட்டீங்க, ரெண்டாயிரம் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீட்டு கொடுத்துட்டீங்க. பார்த்தா போச்சு. இந்த சுக்கிரனு நான் என்ன சொல்லி போட்டேன்? சொல்லி போடுறேன்னா இல்லையா? சூரியனே அடிக்கும்னு சொல்லி தானே போட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சூரியனே அடிக்கும்னு சொல்லி தானே போட்டேன். இந்த லக்னத்திற்கு சூரியன் தான் அடிப்பார், நான் ஒரு பாக்கியாதிபதி நான் சொன்னேனா இல்லையே?
ம், சூரியன் தான் அடிச்சிருக்காரு. ஜா ஃப்ராக்சர் ஆகிருக்குல்ல. ஏன் ஜா ஃப்ராக்சர்? தலை தலை பாகத்துக்கு சொந்தக்காரர் சூரியன். அதுக்கப்புறம் ஏன் சூரியன் அடிச்சார்னா, சூரியனும் ஒரு விதத்தில் மாரகாதிபத்திய தோஷத்தும் இந்த லக்னத்திற்கு கொடுப்பார், தனுசு லக்னத்துக்கு கொடுப்பார். ஏன்னு புரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜோசியத்துக்குள்ளே வரணும், இல்லைன்னா என்ன பைத்தியக்காரன்வீங்க. ஓகே, கரெக்டாக சுக்கரதசை சூரிய புக்தி, சுக்கரதசையில் சூரிய புக்தியில் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாருங்க, நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். எப்பா ஒரு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த ஆக்சிடென்ட் எந்த புக்தியில் நடக்கும், எந்த அந்தரத்தில் நடக்கும்ன்றத சொல்ல முடியும். நான் கேட்டிருக்கேன், சொல்ல முடியும். கன்சல்டிங்க்கு ஜாதகத்தை வந்துன்னா சில சமயத்தில் நான் கேட்டிருக்கேன், சில சமயம், எல்லா சமயத்துலலாம் சொல்ல முடியாது. சில சமயத்தில் என்ன சார் அடிபட்டு உக்காந்துட்டு இருக்கீங்களான்னா, ஆமாம் சார் அடிபட்டு உக்காந்துட்டு இருக்கேன், மூணு மாசமாக லாக் பண்ணி வச்சிருச்சு என்னன்னு வாங்க. என்ன தசாபுக்திகள் அந்த அமைப்பில் இருக்கும். இங்கே என்ன சொல்லுவாங்க, சூரியன் உச்சமாக இருக்குதுல ஏன்ப்பா அடிச்சாரு, யாராவது ஒருத்தர் விளக்கம் கொடுக்க முடியுமா? சூரியனும் உச்சமாக இருக்காரு, லக்னத்துக்கும் கெட்டவர் கிடையாது, ராசிக்கும் கெட்டவர் கிடையாது, ஏன் அடிச்சாரு? என்ன பதில் சொல்லுவாங்க? ராசிக்கு ஆறாம் இடத்துல உக்காந்துச்சுன்னு வாங்க. இதை தவிர வேற வழியே கிடையாது, பதிலே கிடையாது. சுக்கிரன் அவயோக தசை. ஆமாம், லக்னத்துக்கு சுக்கிரன் அவயோகர் தான். ஆனால் குருவோட பரிவர்த்தனை ஆயிருக்கு, ஆறாம் வீட்டோட பரிவர்த்தனை ஆயிருக்கு, பரவாயில்ல, ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசிக்கும் அவர் பன்னெண்டாம் அதிபதி. ஓகே, அதனால் ஆமாம், இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒருத்தருக்கு சொன்ன பாருங்க, அந்த மாதிரி உங்களுக்கும் இந்த இடத்துல சுக்கிரன் வந்து சற்று அவயோக அமைப்பை செய்யும் அமைப்புகளில் தான் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிரன் பொருளாதாரத்துக்கு நல்லது. உங்களுடைய பொருளாதாரம் இருக்குது பார்த்தீங்களா, தனம், அதுக்கு சூப்பர். ஓகே, தனத்துக்கு ஒரு நல்ல அமைப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நிமிஷம், இப்போது உங்களுக்கு எதுக்கு பிரிக்கலாமான்னு தானே கேட்குறீங்க. இப்போ வரைக்கும் முடியாது. அடுத்தது செவ்வாய், செவ்வாய் செவ்வாய் சுக்கிரன் செவ்வாய், செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்கு ஆறு, ராசிக்கு ரெண்டு. இப்போ டாக்டர் வந்து நெசசரி இல்லை அப்படின்னு சொன்னால் விட்டுருங்க, விட்டுருங்க. ஏன் சொன்னேன்னா எனக்கு செவ்வாயை பற்றி பிரச்சனை கிடையாது, எனக்கு செவ்வாய் பிரச்சனை கிடையாது. செவ்வாயில் நீங்கள் பிரிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. எனக்கு ராகு தான் பிரச்சனை, செவ்வாய் பிரச்சனை இல்லை. அடுத்து வர ராகு பிரச்சனை, அடுத்து வர குரு பிரச்சனை.
லக்னத்து லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறாம் வீட்டில் உக்காந்துட்டு இருக்கார், அது தப்பு. இந்த லக்னத்திற்கு புதன் வந்து ஒரு மாரகாதிபதி, அது தப்பு. அந்த புதனோட உக்காந்துட்டு இருக்கார், அது தப்பு. மற்றும் இந்த ராகு ராசிக்கு எட்டில் உக்காந்துட்டு இருக்கார், அது தப்பு. லக்னத்திற்கு மாரகத்தில் உக்காந்துட்டு இருக்கார், வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. ரிமூவல் அன்னெசரின்னு சொன்னால் அப்படியே வச்சுக்கோங்க, இப்போதைக்கு கைட்டாதீங்க. சுக்கரதசையிலலாம் போட்டும், சுக்கரதசை குரு புக்தி முடியட்டும், அப்புறம் பண்ணுங்கள். சுக்கரதசை சனி புக்தியிலேருந்து ஓரளவுக்கு சக்கு சுக்கரதசை சனி புக்தியில் தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணுங்க. பெரிய அமைப்புகள் கிடையாது, தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணுங்கள். டாக்டரே வந்து ரிமூவ் பண்ணுறது, you are all ஹெல் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ கூட சுக்கரதசை உங்களுக்கு குரு புக்தி வரும்பொழுது கூட சரி வேண்டாம் சொன்னால் இதுக்கு தேவைப்பட்டால் ரிமூவ் பண்ணுங்கள், அது வரைக்கும் தேவையில்லை. சரியா? நன்றி.